அனைவருக்கும் வணக்கம். நமது நட்சத்திர ரகசியங்கள் எனும் இந்த போட்காஸ்டில் நாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தின் ஆழமான சிறப்பம்சங்களையும் அதன் புராண வேதக்குறிப்புகளையும் நமது வாழ்வில் அதன் தாக்கத்தையும் விரிவாகப் பேச இருக்கிறோம். இன்று நாம் விண்மீன்களில் ஒரு தனிச்சிறப்பு மிக்க நட்சத்திரத்தைப் பற்றி பேசப் போகிறோம். அதுதான் ரோகிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் அழகு, வளம், படைப்பாற்றல் மற்றும் உறுதியான குணாதிசயங்களுக்குப் பெயர் போனது. ரோகிணியின் மாயாஜால உலகிற்குள் பயணிக்கும் முன் இந்த நட்சத்திரம் நமது வாழ்க்கையை எப்படி பாதிக்கிறது, அதன் சிறப்பம்சங்கள் என்னென்ன என்பதை விரிவாகப் பார்ப்போம். ரோகிணி சந்திர பகவானுக்கு மிகவும் பிரியமான நட்சத்திரம். வானில் காளை மாட்டின் கண்ணை ஒத்த வடிவில் இது அமைந்திருப்பதாக கூறப்படுகிறது. இதன் அதிபதி சந்திரன் என்பதால் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இயற்கையாகவே உணர்ச்சி வசப்படுபவர்களாகவும் மனதளவில் மென்மையானவர்களாகவும் இருப்பார்கள். கலை, இசை, இலக்கியம் போன்ற படைப்புத் துறைகளில் இவர்களுக்கு இயல்பான ஆர்வம் இருக்கும். இவர்கள் அனைவரிடமும் அன்பாக பழகும் குணமும் ஈர்க்கும் தன்மையும் கொண்டவர்கள். அதிதேவதை பிரம்மா படைப்பின் கடவுள். இது ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள் என்பதை காட்டுகிறது. வடிவம் தேர்ச்சக்கரத்தை ஒத்தது அல்லது ஒரு கோவிலின் ரதத்தை ஒத்தது. இது இவர்களின் பயணம், முன்னேற்றம் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றை குறிக்கிறது. குணம் ஸ்திரமான குணம், நிலையானது. இவர்கள் ஒருமுறை ஒரு முடிவு எடுத்தால் அதில் உறுதியாக இருப்பார்கள். வண்ணம் வெள்ளை. இது தூய்மை, அமைதி மற்றும் தெய்வீகத்தன்மையை குறிக்கிறது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகிய தோற்றத்தையும் வசீகரமான பேச்சையும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் இயற்கையிலேயே கலை ஆர்வம் மிக்கவர்கள். நடனம், இசை, ஓவியம் என எந்த கலைத்துறையாக இருந்தாலும் அதில் சிறந்து விளங்குவார்கள். இவர்களின் மனம் மென்மையானது. எளிதில் மற்றவர்களின் துன்பங்களைக் கண்டு வருந்துவார்கள். ஆனால் அதே சமயம் இவர்கள் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர்கள். ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அதை செய்து முடிக்கும் வரை ஓய மாட்டார்கள். இவர்கள் ஆடம்பர விரும்பிகள். நல்ல உணவு, நல்ல உடை, வசதியான வாழ்க்கை போன்றவற்றை விரும்புவார்கள். குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவர்கள். தங்கள் குடும்பத்திற்காக எதையும் செய்ய தயங்க மாட்டார்கள். சில சமயங்களில் சற்று பொறாமை குணம் கொண்டவர்களாகவும் மற்றவர்களை அதிகம் சார்ந்து வாழ்பவர்களாகவும் இருப்பார்கள். ஆனால் இவர்களின் மென்மையான சுபாவமும் அன்பான அணுகுமுறையும் இவர்களை பலரது அன்பைப் பெற உதவும். ரோகிணி நட்சத்திரம் ஒருவரின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் வசதியுடனும் செழிப்புடனும் வாழ பெரும்பாலும் வாய்ப்புண்டு. சந்திரனின் ஆதிக்கம் காரணமாக இவர்களுக்கு உணர்ச்சிகரமான ஏற்றத்தாழ்வுகள் ஏற்படலாம். மனதை அமைதியாக வைத்துக் கொள்வது இவர்களுக்கு அவசியம். கலைத்துறைகள், உணவுத்துறை, விவசாயம், சில்லறை வர்த்தகம், பேங்கிங், அழகுசாதனப் பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் இவர்கள் சிறந்து விளங்குவார்கள்.
ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் உறவுகளில் மிகவும் விசுவாசமாக இருப்பார்கள். ஆனால் சில சமயங்களில் இவர்களின் உரிமை குணம் மற்றவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தலாம். சந்திரன் உடலின் திரவப் பொருட்களை கட்டுப்படுத்துவதால் ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் நீர்ச்சத்து தொடர்பான நோய்கள், சளி, இருமல், மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். எனவே முறையான உணவு பழக்கம் மற்றும் உடற்பயிற்சி அவசியம். ரோகிணி நட்சத்திரம் வேத காலத்திலிருந்தே போற்றப்படும் ஒரு நட்சத்திரம். ரிக்வேதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தை பற்றிய குறிப்புகள் உள்ளன. சந்திரன் பிரஜாபதியின் மகள்களில் ஒருவரான ரோகிணியை மிகவும் விரும்பியதாக கூறப்படுகிறது. இந்த நட்சத்திரம் வளமை மற்றும் செழிப்பின் சின்னமாக பார்க்கப்படுகிறது. புராணங்களின்படி தக்ஷ் பிரஜாபதியின் இருபத்தேழு மகள்களில் ரோகிணி ஒருவர். சந்திரன் இந்த இருபத்தேழு நட்சத்திரங்களில் ரோகிணியின் மீது தனி அன்பு கொண்டிருந்தார். இதனால் மற்ற நட்சத்திரங்கள் பொறாமை கொண்டதாகவும் தக்ஷ் பிரஜாபதி சந்திரனுக்கு சாபம் அளித்ததாகவும் கதைகள் உள்ளன. இது ரோகிணி நட்சத்திரத்தின் சிறப்புத் தன்மையை எடுத்துரைக்கிறது. பிருகத் பராசர ஹோரா சாஸ்திரம், உத்தர காலாமிர்தம் போன்ற ஜோதிட நூல்களில் ரோகிணி நட்சத்திரத்தின் குணங்கள், பலன்கள் மற்றும் அதன் தாக்கங்கள் பற்றி விரிவாக கூறப்பட்டுள்ளது. ரோகிணி நட்சத்திரம் சிரமான நட்சத்திரம். இது விவசாயம், கட்டிடம் கட்டுதல் போன்ற சிரமான காரியங்களுக்கு உகந்தது என்று இந்த நூல்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் ரோகிணியை பிரம்ம தேவனின் சக்தி கொண்ட நட்சத்திரம் என்றும் போற்றுகின்றன. ரோகிணி நட்சத்திரம் நமது வானியல் மற்றும் கலாச்சார மரபுகளில் ஒரு முக்கிய இடத்தை பெற்றுள்ளது. அதன் தனித்துவமான குணாதிசயங்களும் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கங்களும் நம்மை வியக்க வைக்கின்றன. ரோகிணி நட்சத்திரம் என்பது வெறும் ஒரு வானியல் அடையாளம் மட்டுமல்ல, அது ஒருவரின் குணாதிசயங்கள், வாழ்க்கைப் பாதை மற்றும் எதிர்காலத்தை குறிக்கும் ஒரு சக்தி வாய்ந்த காரணியாகும். ரோகிணி நட்சத்திரத்தின் அம்சங்களை புரிந்து கொள்வதன் மூலம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்கள் பலவீனங்களை மேம்படுத்திக் கொண்டும் பலங்களை வளர்த்துக் கொண்டும் ஒரு நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரோகிணி நட்சத்திரத்தை பற்றிய புதிய தகவல்களை அளித்திருக்கும் என்று நம்புகிறோம். அடுத்த நிகழ்ச்சியில் மற்றொரு நட்சத்திரத்தை பற்றி பேசுவோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். நன்றி. வணக்கம்.